அறுபது வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அட்டகாசமா இருக்கு. நினைவுகளால் சூழக்கூடிய காலமெல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு நீங்க வந்து கருத்து கண்ணாயனமா மாதிரி சில கருத்துக்கள்லாம் சொல்வீர்கள். அது அதன் மூலமாக வாழ்க்கையில் அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய பேரோட சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். என்னைக்கும் இல்லாம இந்த தடவை உங்களோட பேரம்பேத்தியோ இல்ல உங்க மகன்லாம் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த தடவை கொஞ்சம் பரிசு பொருட்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும். கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தை மாதம் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். புதன் கொஞ்சம் ஆளுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் நிறைய பெருமாள் நாமங்களை சொல்ல சொல்ல சொல்லவே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களை கவலையெல்லாம் மாறக்கூடிய காலகட்டமா இருக்கும். முடிஞ்சா புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்மருக்கு ஒரு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. இல்லையா புதன்கிழமை அன்னைக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை கோயில்ல கொடுத்து அன்னதானமா பண்ணிட்டு வாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பேசும்போது ரெண்டு கிறிஸ்துமஸ் பழத்தை வாயில போட்டுக்கோங்க. நான் காரகத்துவமா சொல்றேன். போட்டுட்டு அடுத்தவர்கள்ட்ட பேசுனீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் மதிக்கப்படும். இல்லாட்டி அப்புறம் பாரு பேசிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? வாராகி வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சூரியனுடைய அமைப்பும் சரி, கொஞ்சம் உள்ளார்ந்து போகக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் அப்படியே பிரேக் போட வேண்டிய நேரம். ஏன்டா கொஞ்சம் மாதிரி விரக்தி. என்னதான் அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் பாய் பாய் சொல்லிட்டு புதன் போயிடுவாரு. அவர் போகக்கூடிய இடம் நாலாம் இடத்தை நோக்கி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் வாராகி வழிபாடு வாழ்க்கையை வசப்படுத்தக்கூடிய வழிபாடாக இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கு. எங்க இருந்தோ வாராகி அம்மனுடைய பிரசாதம், வாராகி அம்மன் கோயிலுக்கு நீங்க இந்த ஒரு மாசத்துக்குள்ள போயிட்டு வந்துருவீங்க. போறதுக்கான வாய்ப்பை அவள் கொடுப்பாள். கண்டிப்பாக அதற்கான விடயங்கள் எல்லாமே நிகழ காத்திருக்கிறது.